வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க, நேத்து ஒரு அம்முனி வீடியோ போட்டிருந்ததுங்க. வேலையெல்லாம் முடிச்சா நேரா வீட்டுக்கு தானே போகணும், எதுக்கு வீட்டுக்கு போகாம பனையூருக்கு போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுங்க. பனையூருங்கிறது என்னதுங்க? விசை கோஷ்டி விசில் அடிக்கிற ஏரியா. சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அடிக்கிறேன் பாருங்க.
தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சாங்க. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி இப்ப நான் என்னால பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு விசில் சவுண்ட போட்டு ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர்.
இப்படி ஏங்கன்னு விசில் அடிக்கிறீங்கன்னு நம்ம கேட்க முடியாதுங்க. கொல்ல பயலுவல கூட்டமா நின்னுட்டு ஒவ்வொருத்தங்க கையிலயும் விசில் இருக்குதுங்க. சரி தம்பி, உங்களுக்கெல்லாம் இத்தனை விசில் ஆறு கொடுத்தான்னு கேட்டா இந்த பிஸியா இருக்கிற புசியானந்து கொடுத்தாருங்கிறாங்க. அவர் எதுக்குடா விசில் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு கேட்டா தேர்தல் ஆணையம் அவருக்கு கொடுத்துருக்குதாமா. ஆடப்பாவிகளா, விசில் சின்னமாடா உங்களுக்கு? ஓ, நீங்க பனையூர்ல விசில் அடிச்சிட்டு இருந்தப்பதான் இந்த அம்மனி உங்களுக்கு இடையில வந்துருச்சா? ஆமா, பனையூர்ல ஆளே நடந்து போக முடியாது, பஸ் எப்படி போகுது? அப்ப நீங்க பொது இடமான பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு விசில் அடிச்சிருக்கிறீங்க. பாத்தியா, இது புரியாம நானே அந்த அம்மனி மேல கோச்சுக்கிட்டேன் உங்க வேச்ச கேட்டு போட்டு. ஏண்டா விசில் அடிக்கிறது சரியா தப்பான்னு யோசிக்கிற அளவுக்கு கூடவா உங்களுக்கெல்லாம் அறிவில்ல? விசில் அடிக்க வேண்டிய கண்டக்டர், விசில் அடிக்க வேண்டிய போலீஸும் அடிச்சா அதுல ஒரு நியாயம். நீங்க எதுக்குடா சம்பந்தமே இல்லாம வாழ் வாழ் வாழ்னு விசில் அடிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உங்களை கேட்கலாம்னு நான் நினைச்சா கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இருக்குது. ஏன்னா திமுக ஆட்சி எங்களை நல்லா படிக்க வச்சிருக்குது. அதனால நாங்க என்ன பண்றோம், திமுக ஆட்சிக்கு நாங்க நேரடியா சப்போர்ட் பண்றதுக்கு வரோம். உங்க அண்ணனுக்கு விசில் கொடுத்ததுக்கு நீங்கெல்லாம் எப்படி விசில் அடிச்சு காதை கிளிய வச்சுட்டு இருக்கீங்களோ, விசிலை இப்படி அடிக்காதீங்கடான்னு நாங்க சொல்றோம். உடனே அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, இது யாரு தெரியுமா, இது அவரோட பொண்டாட்டி. ஏய் சேக்குவேரா, என்னத்துக்குடா உன் பொண்டாட்டிய ரோடு ரோடு ரோடா விடுற, அது உன் தவெக பசங்க பின்னாடி விடுற அப்படின்னு இவனுக்கு பேசுறானுங்க. அப்ப நீங்க ஒரு இடத்துல நிக்கிற ஆளுங்க கிடையாது. பனையூருக்குள்ள அடிச்சா பிரச்சனை இல்லைன்னு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா போய் விசில் அடிச்சு சுத்திட்டு இருக்கிறீங்க. அப்ப வீட்டுக்கு ஆறு போனாலும் முன்னாடி நின்னு விசில் அடிப்பீங்க. அப்படி விசில் அடிக்கும் போதுதான் சேக்குவேரா கொண்டாட்டி என்ன ஒண்ணு இருக்கிறாங்க பாருங்க, பிகில் ஊத்துறாங்க. ஆக்சுவலா இந்த பிகிலு கிடைச்சதே அந்த பிகிலுக்கு தான். ஆனா அந்த பிகிலே மூச்சு கூட விடாம மூடிக்கிட்டு இருக்குது கடந்த பத்து பத்து நாளா. சிபிஐக்கு போனே அங்க என்ன ஆச்சு அப்படின்னு பிகில் ஊத்தி இருக்கலாம். என்னை அவர்கள் கிடுக்கு பிடி கேள்விகள் கேட்டார்கள், நான் அவர்களுக்கு தெளிவாக பதில் சொன்னேன் அப்படின்னு சத்தம் வரல. அதுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்சு இத்தனாம் தேதிக்கு வாங்கன்னு சொல்றாங்க. முத நாளே மூட்டை முடிச்ச கட்டிட்டு முக்கு ரோட்ல போய் உட்காந்துட்டாரு. அங்க போய் யாரும் முக்கிய முக்கிய விசில் அடிக்கலையே, ஏன் அடிக்கல? அட உங்க தலைவனை சுத்தி விசில் அடிச்சிருந்தீங்கன்னா தலைவனுக்கு காது கிளியுமா இல்லையான்னு செக் பண்ணி இருந்திருக்கலாம். அப்ப இங்க இருக்கிறவங்க அதை பத்தி சொல்லுவாங்க. என்ன விசில் சின்னம் தானே கிடைச்சிருக்கு, வெற்றியா கிடைச்சிருக்குது. விஜய்னா என்ன தெரியுமா? விஜய்னா வெற்றிடா. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு விஜயம் கிடைச்சிருச்சுடா. சரி நீங்க எல்லாம் இப்படி விசில் அடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டதுக்கே அந்த வீடியோ போட்டவங்க யாரு என்ன ஏது என்ன டேட்டா எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களே, உங்களுக்கு எப்படிடா விசில் கிடைச்சதுன்னு நானும் தேடி போய் பார்க்கலான்னு போனா முன்னாடியே வந்து நிக்கிறா அப்படி நம்ம ராஜ்மோகன் என்ன பேச்சு பேசி இருக்கிறாரு தெரியுமா? ராஜ்மோகா சொல்லு ராஜ்மோகா.
அரசியல் வரலாற்றில் இன்று ஒரு முக்கியமான நாள். நம்முடைய சின்னமாக விசில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எட்டு திக்கும் இனி விசில் சத்தம் பறக்கும், திரும்பிய திசையெல்லாம் விசில் சத்தம் கேட்கும். வெற்றி தலைவர்களினுடைய வழிகாட்டுதல்ல திக்கட்டும் திசையட்டும் இருக்கக்கூடிய தொண்டர்களினுடைய அன்பால இந்த சின்னம் வெற்றி சின்னமாக உருமாறும். எங்க போனாலும் மக்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி வந்து உங்களுடைய சின்னம் என்ன, என்ன சின்னம் சீக்கிரம் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அடடடடடடா, இதுதான் காரணமா? இன்று தவெக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால பொறிக்கப்பட வேண்டிய நாள். அந்த கரூர் அதெல்லாம் விஷயமே கிடையாதுங்க. விசில் கிடைச்சதுதான் பெருசு. இந்த விசில் இனி ஊதும். ஆட சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த கரூர் சம்பவம் கூட நடந்துச்சுல. அட இந்த ராஜ்மோகன் கூட ஒரு மாசமா அதனால வெளியே வராம இருந்தாரு. எஃப்ஐஆர்ல பேரே இல்லாதப்ப பேதி ஆகி போய் படுத்து கிடந்தாரு. அப்படி பேதி ஆயிட்டு இருந்தப்ப ஒருத்தர் இவரை பார்க்க வராரு. அப்ப அவரு சொல்றாராமா, அந்த பீதியால வந்த பேதி எனக்கு இன்னும் நிக்கலைங்க. ஆட உனக்கு நின்னா என்ன, நிக்காட்டி எங்களுக்கு என்ன, சின்னம் எப்ப கிடைக்கும்? இல்ல சார் கரூர்ல 41 பேர். கரூரை பத்தி எல்லாம் எதுக்குடா பேசிக்கிட்டு இருக்கிற, சின்னம் எப்ப கிடைக்கும் சார்? 10 நாளா நாங்க தலைமறைவாயிட்டு இருக்கோம். தலைமறைவானா இப்ப என்ன, சின்னம் எப்ப கிடைக்கும் சார்? நம்ம தொண்டர் ஒருத்தருக்கு சாப்பாடு இது, சின்னம் எப்ப கிடைக்கும் சார்? நம்ம தலைவர் சிபிஐ, அவன் சிபிஐ போனா என்ன, எங்க போனா எனக்கு என்ன, சின்னம் எப்ப கிடைக்கும்? இப்படி ராஜ்மோகன் எங்க போனாலும் சின்னம் எப்ப கிடைக்கும், சின்னம் எப்ப கிடைக்கும், சின்னம் எப்ப கிடைக்கும்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா ஓட்டு போட நாங்க ரெடி, சின்னத்தை எப்ப சொல்லுவ?
இப்படி விசில் பறக்குண்டா, விசில் பறக்கும். இப்படி மக்களை ஏகோபித்த கோரிக்கையை தான் தேர்தல் ஆணையம் நிறைவேற்றி வச்சு எவனுமே பொங்கல் கொண்டாடல, அறுவடை பண்ணல. ஏன்னு தெரியுமா? ஜனநாயகன் ஒரு 10% தான் காரணம். மிச்ச 90%ம் சின்ன வெப்ப கிடைக்கும் சொல்லு ராஜ்மானியும், சின்ன வெப்ப கிடைக்கும் சொல்லு புஸ்ஸி ஆனந்தே, சின்ன வெப்ப கிடைக்கும் சொல்லு நிர்மல் குமாரே. இப்படி தமிழ்நாடு முழுக்க தெருக்கள், வீதிகள், ஊர்கள் எல்லா இடத்துலயும் கேள்வி எழுந்துகிட்டே இருந்தது. சின்னம் சின்னம் சின்னம், தவெகவின் சின்னம். இன்னும் 1000 பேரு செத்தாலும் அந்த சின்னம் வேண்டும். சின்னம் கிடைச்சோடனையும் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த இடத்தவே பின்னமாக்கிட்டாங்க. அப்படி பின்னமான அந்த இடத்துல நின்னுட்டு இருந்த காது கிழிஞ்சு போன அந்த அம்மனிதான் பாருங்க, இவனுங்களை காது கிழிறதுக்கு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க, விசில் அடிச்சு குமாலம் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ இவங்க எல்லாம் வாயில விசில வச்சுட்டு புல்லாங்குழலே பூங்குழலே அப்படின்னு பாட்டு பாடின மாதிரி இல்ல பேசிட்டு இருக்கிறாங்க. இல்ல எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டிலிருந்து நான் யாசிக்கிறேன் அப்படின்னா யாராவது பண்ணாங்க? அப்படி ஏதாவது இசையா இருந்திருந்தா கூட கேட்டு போயிருந்திருக்கலாம். பிகிலு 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 பறக்கும். ஆக்சுவலா நீங்க இவ்வளவு விசில் அடிச்சீங்கல்ல, உங்களை ஏன் விசில் அடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க தெரியுமா? நாங்களாடா சொன்னோம், அந்த அம்மனியா சொல்லுச்சு. உங்க தலைவர் பேச்ச அந்த அம்மனி கேட்டிருக்குதுடா. அந்த அம்மனி என்ன தெரியுமா சொல்லியிருக்குது? இவனுங்க தலைவர் பேச்சவே கேட்காம விசில் அடிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க, இவனுங்க தான் விசில் அடிச்சா கொஞ்சுங்க அப்படின்னு அம்மனி சொல்லியிருக்கு. ஆக்சுவலா நீங்க அம்மனிக்கு நன்றி சொல்லணும். அம்மனி அம்மனி, எங்க தற்கொலை கூட்டத்துக்கு இந்த அறிவெல்லாம் இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பாங்கல்ல. ஆனா இவனுங்கெல்லாம் தலைவன் பேச்சவே கேட்காத தற்கொலை கூட்டங்கள் தானே.
இந்த மத்தவங்க பின்னாடி மத்தவங்க கூட நிக்கிறவங்கள பார்த்து சொல்ற மாதிரி நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது. நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது. நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
தலைவரே விசில் அடிச்சா குஞ்சுகளா இருக்காதீங்கடா அப்படின்னு சொன்னத இவனுங்களே கேட்காம போயிட்டாங்க. அதனால இவனுங்க சொன்ன பேச்சு கேட்காம விசில் அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. நீங்க தான் கரெக்டான டைமுக்கு போய் வீடியோ போட்டிருக்கீங்க. ஆக்சுவலா உங்க தலைவரே அந்த அம்மனியோட வீடியோ பார்த்தா நன்றி தான் சொல்லியிருப்பாரு. ஆமாங்க அம்மனி, நான் தான் இந்த கேர பிடிச்ச நாய்களுக்கு சொன்னா இங்க ஒருத்தனும் கேட்க மாட்டேங்கிறானுங்களே. ஆக்சுவலா அந்த அம்மனி வீடியோ போட்டது உங்க தலைவருக்கு தான். தலைவா நீங்க சொல்றத கேட்க மாட்டேங்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்றதுதான். அதெல்லாம் கேட்டு அறிஞ்சு புரிஞ்சுக்கிட்டா நீங்க இப்படி எல்லாமா நடந்துக்குவீங்க. இனியாவது புரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு தான் பேச வந்திருக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுங்க, நீங்க புரிஞ்சுக்கிற வரையும் நாங்க பேசுறோம், பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.